வார்த்தையை கேட்கலாம், திருப்பிக் கொள்வோம். ரோமர் 8வது அதிகாரம் 27வது வசனம். ரோமர் 8வது அதிகாரம் 27வது வசனம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். பாருங்க, ஆவியானவரை குறித்து நாம் இப்போ பாடமும் செய்தோம். ஆவியானவருடைய ஒத்தாசை, உதவியை பற்றி இன்றைக்கி சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக அதில் அவர் நமக்கு ஜெபிப்பதற்கு நமக்கு மிகவும் அற்புத விதமாக உதவி செய்கிறார். எந்த அளவுக்கு அற்புத விதமாக உதவி செய்கிறார்னா, தேவனுடைய சித்தத்தின்படியே ஜெபம் பண்ணுறதுக்கு உதவி செய்கிறார். நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுறீங்க, அந்த ஜெபத்திற்கு பதில் வர வேண்டும் என்றால் பாருங்கள், தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபித்தால் உடனே பதில் உண்டு. ஏனென்றால் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு கொடுக்கிறார். அப்போ ஆவியானவரே அதில் நமக்காக என்ன செய்கிறாராம்? தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னது என்று அறிவார். ஏன் ஆவியானுடைய அந்த உதவியை நாம் அதிகமாக நாட வேண்டும் அப்படின்னா பாருங்கள், நான் இயேசு ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஆரம்ப நாட்களில் ஆவியானவர் குறித்து கேள்விப்பட ஆரம்பித்தேன். அப்போ ஒரு புஸ்தகத்தை வாசித்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. டாக்டர் பால் யாங்கிச்சோ என்கிற ஒரு பெரிய பிரசங்கியார், கொரியா தேசத்தில் இருக்கிறவர். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார். அது தமிழில் மொழிபெயர்த்திருந்தாங்க. அவர் என்ன புக் எழுதியிருந்தார்னா, பரிசுத்த ஆவியானவர் என் மூத்த பங்காளர், is my elder partner. அவர் தான் எனக்கு முதல் மூத்த பங்காளராக இருக்கிறார். எல்லா விதத்திலும் அவர் தான் எனக்கு உதவி செய்கிறார். அவர் சொல்வார், நான் எதுனாலும் அவரிடத்துல தான் முதலாவது கேட்பேன். என்றால் அவர் தான் எனக்குள்ள, மற்ற எல்லாரை விட எனக்குள்ள ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவர் அவர் தான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாக இருக்கிறான். ஆவியானவரை நம்மளையும் பிரிக்கவே முடியாது பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரே ஆவியாய் இருக்கிறோம் அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறது எதுக்குன்னா, நமக்கு உதவி செய்யும்படியாக, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் கூட இருக்கிறார். அப்போ அவருடைய ஒத்தாசையை நாம் நாடும்போது, அவரிடத்துல பேசும்போது, அவரிடத்துல கேட்கும்போது அவர் நமக்கு என்ன செய்கிறார்? மிக அற்புத விதமாக உதவி செய்கிறார். அதில் குறிப்பாக நாம் தேவனுடைய சித்தத்தோட எப்போதும் அப்படியே எசைஞ்சு அவர் கூட அந்த சித்தத்தோட நம்ம போகும்போது தான் பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையின் சரியான இலக்கை நாம் அடைய முடியும்.
அதற்கு நமக்கு தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிப்பதற்கு ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறாராம்? உதவி செய்கிறார். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்களா? தேவ சித்தத்தை தாங்க நான் என் வாழ்க்கையில் செய்ய விரும்புகிறேன், அவர் எனக்குன்னு வச்சிருக்கிற அந்த நோக்கத்தை, அந்த சித்தத்தை செய்யணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆவியானவருடைய ஒத்தாசையோடு ஆவியில் ஜெபிப்பீர்கள் என்றால் உங்களால் அதை செய்ய முடியும். ரொம்ப எளிமையாக செய்ய முடியும். அதில் வருகிற சவால்கள், பிரச்சனைகள், பலவீனங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றுக்கும் வருகிற சோதனைகள் எல்லாவற்றையும் ஜெயித்து முன்னேறி போகிறதற்கு ஆவியானவர் என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். இயேசுவினுடைய வாழ்க்கையில் அதை பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே அதை பற்றி சில காரியங்களை சொல்லியிருக்கிறேன். இயேசு வனாந்திரத்திற்கு, அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வனாந்திரத்திற்கு சோதிக்கப்படும்படி ஆவியானவராலே கொண்டு போகப்படுகிறார். சோதனையை ஜெயிக்க ஆவியானவர் உதவி செய்கிறார். சோதனையை ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் பலவீனமாக உணர்றார். ஆவியானவருடைய பலத்தினாலே அவர் கலிலேயாவுக்கு போனார் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்போ ஆவியானவருடைய பலன் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானதாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, ஏதேன் தோட்டத்தில் பாவம் செய்தபோது மனிதன் ஆவியானவரை இழந்து போனான். அவன் பாவம் செய்தபோது ஆவியானவர் அவனை விட்டு விலகி விட்டார். பாருங்க, அவர் இவனுக்குள்ளாக வந்து வாசம் பண்ண முடியவில்லை. இவனுடைய இருதயம் பொல்லாததாக இருக்கிறது. இதையெல்லாம் இயேசு நமக்கு சிலுவையிலே சரி செய்திருக்கிறார். நம்மை நீதிமான்களாக, தேவனுக்கு ஏற்புடையவர்களாக, அவருடைய சித்தத்தின்படி செய்யக்கூடிய வாழக்கூடியவர்களாக நம்மை அவர் என்ன செய்திருக்கிறார்? அவருடைய இரத்தத்தினாலே கழுவி மாற்றியிருக்கிறார். அப்போ தொடர்ந்து நாம் இன்னைக்கு ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக அந்த ஆவியானுடைய ஒத்தாசையை நாடும்போது நம்முடைய வாழ்க்கை ரொம்ப எளிதாக மாறிவிடுகிறது. ஒருவேளை இப்போ ஜெபத்தை குறித்து சொன்னேன் இல்லையா? பாருங்கள், இப்போ நீங்கள் தமிழில் ஜெபம் பண்ணுறீங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் ஏதோ ஜெபம் பண்ணுறீங்க, இல்லை அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிந்த மொழிகளில் ஜெபம் பண்ணுறாங்க. அப்படி ஜெபிக்கும்போது சில நேரங்களில் நமக்கு என்ன ஜெபம் பண்ணுறதுன்னு சரியாக என்ன செய்யலை, தெரியறதில்ல. இல்லை உண்மையிலே நம்ம வந்து ஒரு சரியாக சில நேரம் சொல்லுவாங்க என்கிட்ட சிலர், சரியாக தான் ஜெபம் பண்ணுறேன்னு தெரிலங்க, என் தேவ சித்தம் என்னன்னு தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு என்ன செஞ்சிட்ருக்கிறேன், ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிலாம் சொல்லுகிறவர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏனென்றால் நம்முடைய மூளை அறிவு ரொம்ப குறுகியதாக இருக்கிறது. இன்னும் கேட்டால் ஒரு பிரசங்க சொல்வார், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேதத்தில் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குத்தத்தங்கள் கூட நிறைய பேருக்கு தெரியறதில்லை. பழைய ஏற்பாட்டெல்லாம் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள், உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்கள் என்று ஏராளமாக இருக்கிறது. தீர்க்க தரிசன புஸ்தகங்களில், சரித்திர புஸ்தகங்களில், ஆதியாகமத்தில் அந்த வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எவ்வளவோ வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்களும் எல்லாருக்கும் என்ன செய்யறதில்லை, தெரியறதில்ல. அதனால் என் வாழ்க்கையினுடைய காரியங்களை எப்படி ஜெபம் பண்ணுறது, எப்படி சொல்கிறது, எப்படி இந்த சூழ்நிலையை கையாளுவது, எப்படி இந்த சூழ்நிலையை கையாளுவதற்கான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு சுதந்திரிப்பது, இதெல்லாம் தெரியாததுனால வாழ்க்கையின் பிரச்சனையோடய அப்படியே போராடி கொண்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிற நிறைய பேரை தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்போ எப்படி இதெல்லாம் நம்ம சரி செய்கிறது, எப்படி நம்ம முன்னேறி போகிறது, இல்லை இந்த தேவ சித்தத்தின்படி தான் ஜெபம் பண்ணுறேனா, சரியாக தான் ஜெபம் பண்ணுறேனான்னு சந்தேகம் வருது, இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணுறது, இதுக்கெல்லாம் எப்படிப்பட்ட இந்த கேள்விக்கெல்லாம் பதில் என்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நான் சொல்கிறேன், அந்த காரணத்தினால தான் நமக்கு தேவன் தம்முடைய ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அதற்காக தான் நாம் வேதத்தில் அந்நிய பாஷைகளில் ஜெபிக்கிற ஜெபத்தை குறித்தெல்லாம் நாம் வாசிக்கிறோம். அந்நிய பாஷைன்ற வரத்தையும் தேவன் நமக்கு அதற்காக தான் கொடுத்துருக்கிறார். நமக்கு நிறைய நேரம் ஜெபம் பண்ணுறதில்ல, ஜெபம் பண்ண தெரியறதில்ல. ஆனால் அந்த நேரத்தில் ஆவியானவர் என்ன செய்கிறார்? நமக்கு உதவி செய்கிறார். சில நேரத்தில் நீங்கள் அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுறத கூட பண்ண முடியல. என்ன வருகிறது? ஏற்கனவே இதை குறித்து நான் முன்னாடி ஒரு முறை சொல்லும்போது சொன்னேன், நாம் பெருமூச்சு விடுகிறோம். என்ன பண்ணுறதுனே தெரில ஆண்டவரே, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரியல, எப்படி இதை கையாளுறதுன்னு தெரியல, எப்படி என்ன பண்ணுறதுனே புரியாமல் நான் தவிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுகிறோம், அழுகிறோம். பாருங்கள், அப்படி கூட நமக்கு ஆவியானவர் என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். நம்முடைய பெருமூச்சை அவர் காண்கிறார். நீங்கள் நம்புறீங்களா அதை? நான் ரொம்ப நம்புகிறேன். பாருங்கள், ஆவியானவர் நமக்காக பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார். எந்த அளவுக்கு ஆவியானவர் உதவி செய்கிறார் பாருங்க. நமக்கு ஜெபம் பண்ண தெரியல சில நேரத்தில், ஆனால் அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். சரியான ஜபங்களை ஏறெடுக்கிறார். ஏன்னா தேவனுடைய சித்தம் என்னன்னு அவருக்கு தான் நல்லா தெளிவாக தெரியுது. சில நேரம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய சித்தம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் நம்மளுடைய தேவை என்னன்றதே நமக்கு தெரியறதில்லை. நம்முடைய இருதயத்தின் தேவை என்ன, உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையின் தேவை என்ன, நம்ம வாழ்க்கையில் நாம் எதை உண்மையாக பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கை நோக்கத்திற்கு, நம்முடைய வாழ்க்கை நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான காரியங்கள் என்ன, இதெல்லாம் கூட நம்ம தெரியாமல் இருக்கிறோம். நம்ம ஏதோ சின்ன சின்ன தேவைகளை குறித்து பெருசாக கவலைப்பட்டு அதை பற்றி பெருசாக அவர்கிட்ட போராடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், அதெல்லாம் குறித்து வேதம் சொல்கிறது, உங்களுக்கு இன்னது தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்ம சாப்பாடை குறித்து, ட்ரெஸ்ஸை குறித்து, திருமண காரியங்களை குறித்து, கடன் பிரச்சனைகளை குறித்து, இதெல்லாம் குறித்து ரொம்ப கலங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், இதெல்லாம் நமக்கு தேவை என்று நம்ம பரமபிதா அறிந்திருக்கிறார். என்ன பண்ணணுமா? நம்ம அவரை தேடணுமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நீதியும் தேடுங்கள். அப்போ நம்ம நிறைய நேரத்தில் நம்ம வாழ்க்கை நோக்கத்தை தேடுறதில்ல, அது என்னன்னே நமக்கு புரியறதில்ல. பாருங்கள், அதற்கு ஆவியானவர் உதவி செய்கிறார். ஏனென்றால் ஆவியானவருக்கு தேவனுடைய இருதயமும் நல்லா தெரியும், நம்முடைய இருதயமும் நல்லா தெரியும். நம்மளை எதற்காக உண்டாக்கி இருக்கிறார் இந்த பூமியில், எதுக்கு இந்த ஊரில் பர்டிகுலராக இந்த இடத்துல வச்சிருக்கிறார், இந்த குடும்பத்தில் பிறக்க பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது அவருக்கு தான் நல்லா தெரியும். அப்போ நம்முடைய இருதயத்தையும் தேவனுடைய இருதயத்தையும் இணைக்கிறார் பாருங்க. அவருடைய இருதயத்தின் விருப்பங்கள், எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாத்தையும் நம்முடைய இருதயத்தின் விருப்பமாக மாற்றுகிறார் நாம் அவரை சார்ந்து கொள்ளும்போது. அதனால தான் அவர் பாலியாங்கிச்ச புத்தகத்தை படித்த போது எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. அவர் எனக்கு மூத்த பங்காளராக இருக்கிறார், என் கூட அவர் எப்போது எனக்கு உதவி செய்கிறார். இன்னும் கேட்டால் அவர் சொல்லுவார், அவர் எப்போது உட்கார்ந்துருக்கும்போது பக்கத்தில் இன்னொரு சேர் போட்டு போகிறான், என் கூட அவர் ஆவியானவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அவர் ஒரு நபராக மதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் நாம் பழகும்போது என்ன ஆகிறது, நமக்கு ஜப வாழ்க்கை எளிதாக்கி விடுகிறது.
நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளை, சவால்களை சந்திக்கிறது ரொம்ப எளிதாகி விடுகிறது. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு தெரியும், இதை எப்படி அவருக்கு தெரியும், இதன் மத்தியில் தேவ சித்தத்தின்படி எப்படி ஜெபிக்கிறதுன்னு அவருக்கு தெரியும். ஏன் தேவ சித்தத்தின்படி ஜெபிக்கணும்? 1 யோவான் 5வது அதிகாரம் திருப்பிக் கொள்வோம். 1 யோவான் 5வது அதிகாரம் 14, 15வது வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். பாருங்க, தேவ சித்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு ரொம்ப தைரியமாக போவீங்க, ஒரு போல்ட்னஸாக போவீங்க. இதை தான் அவருடைய சித்தம் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கும் உங்களுக்கு. அவர் நமக்கு செவி கொடுக்கிறார், ஏன்னா இது அவர் சித்தம், நான் கேட்டால் அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்பது நமக்கு உண்டாயிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அப்போ அவர் சித்தம் என்னன்னு தெரிஞ்சுன்னா நமக்கு தைரியம் வருகிறது. அந்த தைரியத்தோடு அந்த சித்தத்தின்படி நாம் எதை கேட்டாலும் அதை நமக்கு அவர் என்ன செய்கிறாரா, செய்கிறார் என்பதை அதை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோன்றார். விசுவாசத்தில் பேசுகிறார் பாருங்க. விசுவாசம் என்பது என்ன? காணப்படாதவைகளை காண்கிறது விசுவாசம். இந்த கண்ணால் பார்க்க முடியல, ஆனால் விசுவாச கண்களால் ஒன்றை காண முடிகிறது, பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஆபிரகாம் அப்படிதான் பாருங்க, பிள்ளை இல்லாத நேரத்தில் அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார். வாக்கு தத்தத்தினாலே அவன் பிள்ளைகளை காண்கிறான். வானத்து நட்சத்திரத்தை போல என் சந்ததி பெருகும் என்பதை காண்கிறான். இதுக்கெல்லாம் யார் உதவி செஞ்சிருப்பார்னு நினைக்கிறீங்க? ஆவியானவர் அவனுக்கு உதவி செய்கிறார். அவன் கற்பனை சக்தியை தூண்டி விடுகிறார் வார்த்தையின் மூலமாக. அவன் காண்கிறான், பிள்ளையும் பெற்றெடுக்கிறான். சரீரத்தில் பலன் உண்டாகுது, புதிய பலன் உண்டாகுது. வயசான தாத்தா பாட்டிக்கு பெரிய பலன் உண்டாகுது பாருங்க. நீங்கள் நிறைய பேர் அதெல்லாம் நம்புறதில்ல பெருசு, அதனால தான் பிள்ளை இல்லாமல் தவிக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பலன் நம்மை பலப்படுத்துகிறது. செத்த சரீரத்தை பலப்படுத்துச்சு பாருங்க ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும். அதையே பண்ண முடியும்னா இன்றைக்கி நாம் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், காரியங்களை நாம் சரி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், நிச்சயமாக சரி செய்ய முடியும். அப்போ தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபம் பண்ணாலே ஒரு பெரிய தைரியம் இருக்குது. அது தெரியலன்னா நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, கேட்கலாமா வேணாமா, கிடைக்குமா கிடைக்காதா. இதை வேறு நிறைய நேரத்தில் நான் பாருங்கள், நான் ஆரம்ப நாட்களில் பல ஜப கூட்டங்களை அட்டன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பெண்கள் ஜப கூட்டத்திலலாம் போய் உட்காந்துருக்கிறேன் நான். அங்கேயும் போய் ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்லாம் உட்காந்துருக்கிறேன் நான். அப்போல்லாம் என்ன கவனிச்சிருக்கிறேன், ஜபத்தை குறித்து எனக்கு இப்படி சொல்லியிருக்கிறாங்க. நாம் ஜெபிக்கும்போது சில நேரத்தில் தேவன் ஆம் என்று பதில் கொடுப்பார், சில நேரத்தில் அவர் இல்லை என்று பதில் கொடுப்பார், சில நேரத்தில் அமைதியாக இருப்பார். இப்படிலாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஏதோ பா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்பட்டிருக்கேன் அதை குறித்து. ஆனால் அப்புறம் தான் புரிஞ்சுது, உண்மையிலே அவர் அப்படி தான் இருக்கிறாரா? சில நேரம் ஆமுன்னு கொடுக்குறாரு, சில நேரம் இல்லைன்னு கொடுக்குறாரு, சில நேரம் அமைதியாக இருக்கிறாரு. இப்படி தான் இதான் வேதம் போதிக்குதா அப்படின்னு கவனித்து வேதத்தை எடுத்து வாசிச்சு பார்த்தோன்னா அப்படி இல்லை. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். வேதம் எப்படி சொல்லுது பாருங்க. அப்போ சில நேரத்தில் நம்ம ஒரு மத நம்பிக்கையில் இப்படி அப்படி நம்முடைய அனுபவத்தை வச்சே ஓடிட்டுருக்குறோம். சில நேரத்தில் நம்ம இவங்க ஏன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, ஏதாவது தப்பாக ஜெபம் பண்ணிட்டு அப்படின்னா அவர் அமைதியாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன் நான். இது உனக்கு வேணாம்ப்பான்னு அமைதியாக இருக்கலாம் மேபி. இல்லைன்னா நம்முடைய மனது பாருங்கள், பல காரியங்களில் கவலைப்பட்டு கலங்கி அப்படியே தசை திரும்பி அலக்களிக்கப்பட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகி கிடக்குது. இதன் மத்தியில் தேவன் என்ன சொல்கிறார், அவருடைய சித்தம் என்னன்றது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா ரோமர் 12:2 வாசிக்கிறோம், நாம் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னது என்று பகுத்தறியத்தக்கதாக உங்களுடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்னு எழுதுறாரு. அப்போ நம்முடைய மனம் புதிதாகலைன்னா, மனம் பல விஷயங்களில் டிஸ்ட்ராக்ட் ஆகி கிடந்ததுன்னா, மனம் பழைய காரியத்தை சிந்திச்சுட்டு இருந்ததுன்னா தேவ சித்தம் என்னன்றது நமக்கு தெளிவாக தெரியாது. ஒரு மொழிபெயர்ப்பு அப்படியே சொல்லுது, மனம் புதுசாகலன்னா தேவ சித்தம் உங்களுக்கு தெளிவாக தெரியாது. தெளிவாக தெரியலன்னா தேவ சித்தத்தின்படி ஜெபிக்க முடியாது, தைரியம் இருக்காது பாருங்க. அப்போ மனம் புதிதாகிறது ரொம்ப முக்கியம். எப்படி மனம் புதிதாகும்? நம்முடைய தேவனுடைய வார்த்தையினாலே நம்முடைய மனம் புதிதாகிறது. தேவனுடைய வார்த்தையில் தேவ சித்தம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இதை எடுத்து நிரப்ப நிரப்ப நம்முடைய மனதில் பெரிய கிளாரிட்டி கிடைச்சிருது பாருங்க. இதுதான் தேவ சித்தம் அப்படின்னு தைரியமாக இருக்க முடியும். இயேசு அப்படி தான் இருந்தார். இயேசு யோவான் 11ஆம் அதிகாரத்தில் லாசருவின் கல்லறைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறார். இதை வாசித்த போது தான் எனக்கு தெளிவு கிடைச்சது. அவர் எப்போதும் ஜெபம் பண்ணும்போது ஆம்னு சொல்கிறாரு, இல்லைன்னு சொல்கிறாரு, சில நேரம் அமைதியாக இருக்கிறாரு. இந்த இதை அப்படியே நான் டோட்டலாக விட்டேன் பாருங்கள். ஏன் விட்டேன்? இயேசு சொல்கிறாரு, நான் ஜெபிக்கிற பொழுதெல்லாம் என் ஜெபத்தை நீர் கேட்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இயேசு அதை சொல்கிறார், நான் எப்போ ஜெபம் பண்ணாலும் நீ என் ஜெபத்தை கேட்கிறீர். ஆனால் இப்போ ஏன் ஜெபம் பண்ணுறேன்? இவங்க முன்னாடி நின்று ஏன் ஜெபம் பண்ணுறேன்? இவங்க நம்பட்டும்னு ஜெபம் பண்ணுறேன்றார். இவர்கள் விசுவாசிக்கும்படியாக இவர்களுக்கு முன்பாக இப்போ நான் ஜெபம் பண்ணுறேன்றார். ஏன்னா பொதுவாக இவர் அப்படி முன்னாடி யார் முன்னாடி ஜெபம் பண்ணதில் பாருங்கள், இயேசு அதிகாலையில் இருட்டோடு எழுந்து வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் தனித்து பிதாவோடு ஜெபித்தார். நிறைய நேரம் அவரோடு ஸ்பெண்ட் பண்ணார். தினமும் 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. என்ன ஜெபம் பண்ணிருப்பார்? அவர் சித்தத்தை குறித்து தெளிவு இருந்ததுனால ஆவியானுடைய ஒத்தாசையோடு அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இல்லைன்னா 3 மணி நேரம்லாம் ஜெபம் பண்ண முடியாது பாருங்க, ரொம்ப கஷ்டம். நிறைய பேருக்கு 3 நிமிஷமே கஷ்டமாக இருக்குது இல்லையா? அப்போ ஆவியானுடைய ஒத்தாசை எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆவியானவர் நமக்கு நம்முடைய பலவீனங்களில் உதவி செய்கிறார். தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிக்க நமக்கு உதவி செய்கிறார்.
அதனால தான் ரொம்ப சரியான விதத்தில் தம்முடைய ஆவியானவரையே நாம் ஒரு தவறும் இல்லாமல் அவருடைய சித்தத்தின்படியே ஜெபிக்கிறதுக்காக தம்முடைய ஆவியானவரை நமக்குள்ள என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். எவ்வளோ நல்ல தேவன் பாருங்கள். யோவானில் இயேசு வந்து ஆவியானவர் குறித்து சொல்லும்போது சொல்கிறாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், நான் போவேனே ஆகில் பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன் என்ன செய்வார்? வருவார். நான் போகாது இருந்தாலும் அவர் வரமாட்டார் என்றார். அப்போ நல்ல ஒரு தேற்றரவாளன் நம்ம கூட உள்ளத்தில் இருக்கிற ஒரு தேற்றரவாளன் அவர் நமக்காக என்ன செய்திருக்கிறார்? அனுப்பி வைத்திருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு? நல்லா கவனிங்க. ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய தான் உள்ளே இருக்கிறார். ஆனால் நாம் வந்து மற்ற எல்லா இடத்துலையும் ஆலோசனை கேட்குறோம், அவங்ககிட்ட கேட்குறோம், இவங்ககிட்ட கேட்குறோம், இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய அவங்கவுங்ககிட்ட ஆலோசனை கேட்குறோம். இன்னும் எளிமையாக ஒரு உதாரணம் சொல்ல பாருங்கள். ஆவியானவர் குறித்து வேதம் பயன்படுத்துகிற பேரக்லிட் அப்படின்ற வார்த்தை, அவர் ஒரு வக்கீல் மாதிரி செயல்படுறாங்க. நீங்கள் ஒரு கோர்ட்டில் போய் ஒரு கேஸ் போடணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் யாரை தேடணும்? வக்கீலை தான் தேடணும். வக்கீல் இல்லாமல் நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே போய் கேஸ் எதுவும் பண்ண முடியாது பாருங்கள். வக்கீல்கிட்ட போய் தான் அவங்ககிட்ட தான் நீங்கள் ஆலோசனை கேட்கணும். ஒரு அட்வொகேட்டை பிடிக்கணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்க, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, லாலேருந்து எடுத்து இதை இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது, இதன்படி தான் போய் என்ன செய்யணும், கேஸை கோர்ட்டில் கொண்டு போகணும். அப்பீல் பண்ணுறதுக்கே அங்கே போய் கேஸை கொடுக்குறதுக்கே வக்கீல் மூலமாக தான் போகணும் பாருங்கள். ஏன்னா நமக்கு தெரியறதில்ல பாருங்கள். வேதம் ஆன்சர் புக்காக இருக்கிறது, பரிசுத்த வேதாகமம் தான் அதே. ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு லா புக்காகவும் இருக்கிறது. எப்படி தேவனிடத்தில் அணுக வேண்டும், எப்படி நம் காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு நமக்கு ஆவியானவர் என்ன செய்கிறார்? ஒரு வக்கீல் போல, ஒரு சட்ட ஆலோசகரை போல செயல்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய உதவியை நாட வேண்டும். சட்டப்பூர்வமாக உங்களுக்கு என்னவெல்லாம் சொந்தமாக இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால, அவருடைய சொந்த பிள்ளைகளாக மாறினதுனால சட்டப்பூர்வமாக உங்களுக்கு என்னவெல்லாம் உரிமையாக இருக்கிறது என்பது ஆவியானவருக்கு உங்களை விட நல்லா தெரியும். பாருங்க, ஆதாம் பாவம் பண்ணதுனால நமக்கு நிறைய உரிமை சொத்து வந்துச்சு. என்ன வந்துச்சு தெரியுமா? பாவம் வந்துச்சு, சாபம் வந்துச்சு, வியாதி, வெறுமை, வேதனை, கஷ்டம், வேலையில் கஷ்டம், ஒரே தொல்லை, குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் ஆதாமின் சந்ததியாக பிறந்த நமக்கு சொத்து மாதிரி வந்துச்சு பாருங்க. ஆனால் இப்போ நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரெண்டாம் ஆதாமின் சந்ததியாக கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். இப்போ ரெண்டாம் ஆதாமின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சிலுவையில் நமக்கு அநேக சொத்துக்கள், உரிமைகள் சம்பாதித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அநேக ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அநேக நன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதெல்லாம் யாருக்கு தெரியும்? நிறைய நேரம் நமக்கு தெரியறதில்லை. நம்ம பைபிளை நிறைய படிக்கிறது இல்லை பாருங்க.
நிறைய நேரம் படித்தாலும் புரிய மாட்டேங்குது. அதனால தான் பவுல் ஜெபம் பண்ணுறாரு. எபேசியர் 1வது அதிகாரத்திலிருந்து வாசி பாருங்கள், அற்புதமான ஜெபம். தினமும் உங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபம் என்னவா? மனக்கண்களை பிரகாசிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். வாசிருக்கீங்களா அந்த ஜெபத்தை? அந்த ஜெபத்தை எடுத்து வாசி பாருங்க, அற்புதமான ஜெபம். நீங்கள் இன்னைக்கு சபையில் ஜெபிக்கிற ஜெப குறிப்பெல்லாம் அதில் இருக்கவே இருக்காது. என்ன ஜெபம் பண்ணுறாரு? 17வது வசனம் 16வது வசனம் ஜெபம் பண்ணுறாரு. இடைவிடாமல் நான் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும். ஆவியானவருடைய ஒத்தாசை உங்களுக்கு வேணும். அவர் என்ன பண்றாரா? தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும். பாருங்க, உங்களுக்குள்ள ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ள பரிசுத்தவான்களுக்குள்ள அவருக்கு ஒரு மகிமையின் ஐஸ்வர்யம் உண்டாயிருக்கிறதா. தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவரே, இந்த மக்களுக்கு இவங்க தேவையெல்லாம் சந்திங்க அப்படி ஜெபம் பண்ண இல்லை பாருங்க. தேவையே என்ன? பிரகாசமுள்ள மனக்கண்கள். என்னெல்லாம் சொத்து இருக்குதுன்னு இவங்களுக்கு தெரியல, மகிமையின் ஐஸ்வர்யம் இவங்களுக்கு என்ன உண்டாயிருக்குதுன்னு தெரியல. இவங்க டைரெக்டாக பரலோகம் போவே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது போகும்போது போகலாம். இங்கே அநேக காரியங்களை கொடுத்திருக்கிறார், மேன்மையான காரியங்களை கொடுத்திருக்கிறார். மகிமையின் நம்பிக்கையாக கிறிஸ்துவே நமக்குள்ள வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதுல எவ்வளோ பெரிய பவர் இருக்குது, ஆவியானவர் எவ்வளோ வல்லமையாக நமக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. 3வது அதிகாரத்தில் அதை பற்றி பேசுறாரு. இதெல்லாம் நமக்கு புரியாமல் நம்ம பாட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? பல காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறோம். நாம் கிறிஸ்துவோடு தேவனுடைய உடன் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு என்னெல்லாம் உரிமை இருக்குதோ, என்னெல்லாம் சொத்து உரிமை இருக்கிறதோ, அந்த சொத்து உரிமையெல்லாம் நமக்கு இருக்கிறது. அந்த மகிமையின் ஐஸ்வர்யம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் திருமண காரியங்களுக்கு தேவையான பண தேவை இருக்குதா? அதிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவரிடத்திலிருந்து ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதை கொடுக்க அவர் 1000 வழிகளை வைத்திருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் குழம்பிக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கையின் பிரச்சனையில் போட்டு முட்டி குழம்பிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நாம் நன்றாக இருக்கிறதற்கு தம்முடைய இரத்தத்தை சிந்தி தன்னுடைய உயிரையே கொடுத்து நமக்காக அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஆனால் என்ன, அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிறதற்கு, நடைமுறை வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் தினமும் சந்திக்கிற சவால்கள், தேவைகள் மத்தியில் இதெல்லாம் அனுபவிக்கிறதற்கு, தேவையை சந்திக்கிறதுக்கு, தேவையை பெற்றுக்கொள்றதுக்கு, சவால்களை மேற்கொள்வதற்கு ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். எத்தனை பேர் ஆவியானவர் நமக்கு கொடுத்தது ரொம்ப நல்லதுன்றீங்க? நான் ரொம்ப நல்லதுன்றேன். வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக்கி கொடுத்துருக்கிறார் நமக்கு.
ஆகவே அந்நிய பாஷையில் நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் அந்நிய பாஷைகளில் தேவனோடு உறவாடுங்கள், ஜெபியுங்கள். இல்லைங்க அது எனக்கு இல்லை, இன்னும் அந்த வரங்களை பெறாத மாதிரி நான் இருக்கிறேன், ஆவியின் நிறைவை நான் பெறலைன்னா கேளுங்க. ஆவியின் அபிஷேகத்தை கேளுங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது அவர் தம்மிடத்தில் கேட்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு லூக்கா எழுதுகிறார். அந்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். பெறாதவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஆவியானவர் நமக்கு எல்லா விதத்திலும் என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார், நமக்காக வழக்காடுகிறார். நம்முடைய பிரச்சனையினுடைய வேர் என்ன? நம்ம ஒரு தேவையில் சிக்கலில் சவால்களில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறோம். அதற்கு ஒரு அந்த பிரச்சனைக்கு ஒரு வேர் இருக்குது பாருங்கள். நம்ம வெளியிலேயே ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் அதற்குன்னு ஒரு வேர் இருக்குது. அது ஆவியானவருக்கு தெரியும். அங்கேயே அதை களைந்து எரிந்து விடுகிறார். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே வராது. அந்த அளவுக்கு அதை களைந்து முற்றிலுமாக நீக்கிவிட வேண்டும் என்று விரும்புகிறார் பாருங்க. அதனால தான் நமக்கு அவருடைய உதவி தேவை. ஜபத்தில் கூட பாருங்க, நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் உள்ளான விதத்தில் இருக்கிற ஆவிக்குரிய மண்டலத்தில் இருக்கிற காரியங்களை அறிந்தவராக இருக்கிறார். அதன் அடிப்படையில் நம்ம ஜெபிக்க வைக்கிறார். நாம் ஜெபிக்கும் போது காரியங்கள் என்ன செய்கிறது? மாறுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெபிப்பதற்கான ஞானத்தை கொடுக்கிறார். வாழ்க்கையின் நல்ல ஒரு தீர்மானங்களை, டிசிஷன் எடுக்கிறதற்கு அவர் உதவி செய்கிறார். அப்படிப்பட்ட வல்லமையும் ஞானமும் உடைய ஆவியானவர் நமக்கு தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதனால் நான் நிச்சயமாக சொல்கிறேன், ஃபைனலாக அவரை சார்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால், அவரிடத்தில் ஆலோசனை கேட்பீர்கள் என்றால், ஒரு நபரிடத்தில் நீங்கள் இப்போ உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட போய் எப்படி பேசுவீங்க, அப்படி அவரிடத்தில் நீங்கள் பேசுவீர்கள் என்றால், நான் சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகள், சவால்கள், இது எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறதை தவிர வேறு வழியே இல்லை. நீங்கள் ஜெயித்து தான் ஆகணும். சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இப்படியே தாங்க போயிட்டுருக்கு வாழ்க்கையில் தான் போல இருக்குது, நமக்கு வாய்ப்பு முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுலேருந்து வெளில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னுவாங்க இல்லையா. நான் சொல்கிறேன், நீங்கள் ஆவியானவரை சார்ந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் வர்றதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு, முன்னேறதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது, ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் சத்துரு வெள்ளம் போல் வரும்போது ஆவியானவர் என்ன செய்கிறார்? வெற்றி ஜெய கொடியை ஏற்றுகிறார். உங்களுக்காக அவர் ஏற்றுறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? அவரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவரிடத்தில் உதவியை நாட வேண்டும், கேட்க வேண்டும். கேட்கிற எவனும் என்ன செய்கிறான்? பெற்றுக்கொள்கிறான். ஆகவே அவருடைய உதவியை நாடுங்க. அந்நிய பாஷையில் ஜெபிங்க, ஆவியின் நிறைவில் ஜெபிங்க. சில நேரத்தில் அந்நிய பாஷையில் இல்லை, பெருமூச்சுகளோடு ஜெபிக்க அவர் உதவி செய்கிறார். அது தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்ற ஜெபமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே அது வந்து என்ன செய்கிறது? பலிக்கிறது.
நீங்கள் எந்த காரியத்தை குறித்து வேணால் யோசிச்சுட்டு இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், ஆவியானவரிடத்தில் உதவியை நாடுங்கள். நாம் ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியால் பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக, யாருக்காக? நமக்காக ஜெபிக்கும் போது இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிந்திருக்கிறார். அதன்படியே ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையில காரியங்களை மாற்றுகிறார். நம்ம வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக வச்சிருக்கிறார் பாருங்க, ஈஸியாக்கி கொடுத்துருக்கிறார். நாம் எல்லாவற்றையும் கிறிஸ்து நமக்காக சம்பாதித்த எல்லாவற்றையும் பெற்று இந்த நடைமுறை வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதை அனுபவிக்கும் போது என்ன ஆகுது பாருங்க, நாம பிரச்சனை சவால்களை ஜெயிக்கும் போது முன்னேறும் போது என்ன ஆகுது, மற்றவர்கள் பார்க்குறாங்க. இந்த உலகத்தில் நம்ம ஒரு காட்சி பொருள் மாதிரி வச்சிருக்கிறாரு. எனக்கும் இதே பிரச்சனை வருது, குடும்ப பிரச்சனை வருது, அவனுக்கும் அதே குடும்ப பிரச்சனை வருது, ஆனால் இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறானே. திருமணத்தில் பிரச்சனை வருது, தேவைகளில் பிரச்சனை வருது, ஆனால் இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு முன்னேறி போயிட்டு இருக்கிறானேன்னு மற்றவர்கள் ஆச்சரியப்படுகிற விதத்தில் ஆவியானவர் உங்களை நடத்த முடியும். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய சித்தத்தின் அந்த அலைன்மெண்ட்டுக்குள்ளே வந்துடுறீங்க, அதுக்குள்ளே போயிட்டுருக்கிறீங்க. எதுவும் உங்களை அணுக முடியாது, தீங்கு நெருங்க முடியாது. ஏனென்றால் அவர் தான் சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். ஆவியானவரை சார்ந்து கொள்ள ரெடி ஆகிட்டீங்களா? சார்ந்து கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். நாம் ஜெபிக்கலாம். ஓ, எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் ஆவியானவருடைய ஒத்தாசையோடு எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நல்ல காலவேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வீராக. ஆண்டவர், எங்களுக்காக நீர் சம்பாதித்து வைத்த எல்லா நன்மைகளையும் பெற்று வாழ்க்கையில் அனுபவிக்க நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவர், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னவர், நாங்கள் விடுதலையோடு வாழ, இந்த சத்தியத்தை அனுபவித்து வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் தாமே வெற்றி கொடியை ஏற்றுவீராக. வெள்ளம் போல் சத்துரு வரும்போதெல்லாம், பிரச்சனைகள் சவால்கள் வரும்போதெல்லாம், தேவைகள் நெருக்கும் போதெல்லாம் ஆவியானவர் தாமே வெற்றி கொடியை ஏற்றுவீராக. தேவைகளை நிறைவாக்குவீராக. குறைவுகள் உம்முடைய நாமத்தினாலே மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாவதாக கர்த்தாவே. இப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. நீர் தொடர்ந்து வழி நடத்தும். உம்முடைய கிருபை இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெருகுவதாக. ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.